அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீசண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ம்ாதகீ சண்ட பசிம அசல மேரு பரதக்ஷத்திர வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ ஆரம்பீர்தங்க பரமஜன தேவாய நமோ நமக